டிசம்பர் மாதத்தில் நடைபெறுகிற பேரழிவுக்கு, மழை வெள்ளங்கள், புயல் காற்றுக்கு, இயற்கை சீற்றங்களுக்கு, இயற்கை பேரழிவுக்கு தமிழகத்தை தேவன் தாமே பாதுகாக்கும்படியாக, தமிழக மக்களை பாதுகாக்கும்படியாக, இந்தியா தேசத்துக்கு பாதுகாப்பு உண்டாகும்படியாக, மழை வெள்ளத்தினால், இயற்கை சீற்றங்களால் பூமி அதிர்ச்சி நிலநடுக்கங்களை தடுக்கும்படியாக, நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்த எலியா கருத்தாய் ஜெபித்த போது மழை பெய்யவும் மழை நிற்கவும் ஜெபித்ததாக வேத வசனங்கள் யாக்கோபு அஞ்சாவது அதிகாரம் பதினேழாவது வசனங்கள் சொல்லப்படுகிறது. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர ஆவியை நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். ஊழியக்காரர்களாகிய நாம் பாஸ்டர்கள், பிஷப்புகள், ரெவரண்டுகள், பேராயர்கள், பிரதம பேராயர்கள் என்று சொல்லி, நிறுவன தலைவர்கள், தேசிய தலைவர்கள் என்று சொல்லி ஊழியக்காரர்களாகிய நாம் இருக்கிறோம். நல்லதுதான். ஆனாலும் கருத்தாய் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆனால் எப்படி ஜெபிக்கிறோம்? இயற்கை மீது அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயற்கை கட்டுப்படுத்த முடியுமா என்று சிலர் கேள்வி கேட்கலாம். சகல அதிகாரத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை ஆகியனால் நாம் இந்தியா தேசத்தை, குறிப்பாய் தமிழ்நாட்டை மக்களை பாதுகாக்கும்படியாக இயற்கை சீற்றங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், வெள்ள பெருக்கெடுத்து ஓடுகிற இந்த இப்பேற்பட்ட காரியங்களெல்லாம் தேவன் தடுக்கும்படியாக இனி தமிழகத்தில் சில மாதங்கள் மழை பெய்யாதபடிக்கு, மழை பெய்ந்தாலும் எந்த விதமான தீங்கும் ஏற்படாதபடிக்கு நம் தேசத்து மக்கள் பாதுகாக்கும்படியாக, மழையினால் பாதிக்கப்பட்டு மரித்திருக்கிற வீடுகளை இழந்திருக்கிற குடும்பங்களை தேவன் ஆறுதல் படுத்தும்படியாக, நம் தேசத்தில் செழிப்பு உண்டாகும்படியாக நாம் ஜெபிப்போம். டிசம்பர் மாதம் என்று சொன்னால் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் மாதமாக கொண்டா உலகமே கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் புரோகிராமாக இருக்கிறது. அதே வேளையில் சில தலைவர்கள் மரித்து போகிறதும், இயற்கை சீற்றங்கள், மழை வெள்ளங்கள் அடித்து வாரிக்கொண்டு போகிற வண்ணமாகவும் இருக்கிறது. இதை தேவன்தாமே நம் தேசத்தின் மீது நம் மீது இரக்கம் வைத்து நம்மை தப்பு வைக்க நாம் கருத்தாய் ஜெபிப்போம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு நம் தேசத்துக்கு ஒரு விசேஷ பாதுகாப்பை கொடுக்க கொடுப்பார். நம் ஆசீர்வாதமாய் இருப்போம். இந்த புதிய வருஷத்தில் புதிய காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரட்சகர் நமக்கு செய்ய வேண்டும். புதிய வருஷத்தை நாம் சிறப்பாய் கொண்டாட வேண்டும். அதுக்காக நாம் ஜெபிப்போம். தேவன் தாமே மகிமைப்படுவாராக. நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு ஜெபிப்போம்.